Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா பிரெட் எக்கை வச்சு தான் நம்ம இன்னைக்கு சூப்பரான டிஷ் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். பிரெட் எக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி கோதுமை பிரெட் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலு பிரெட்டு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், உங்கள் வீட்டில் வேறு எந்த ப்ரெட்டாக இருந்தாலும் ஓகே தான். ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். சாட் மசாலா ஒரு டீஸ்பூன், மிளகுத்தூள் கால் டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு கருவேப்பிலை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். டொமேட்டோ சாஸ் நம்ம தேவையான அளவு எடுத்துக்கலாம். நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி சூப்பரான ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம இப்போ ஒரு ப்ரெட்டை எடுத்து எப்படி இதே மாதிரி கட் பண்ணணும் அப்படின்னா சொல்கிறேன் பாருங்கள். கத்தி இருந்துச்சுன்னா கத்தியால் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்படி ஒரு ப்ரெட்டை எடுத்துக்கோங்க. முழு ப்ரெட்டை எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், ஒரு ப்ரெட்டை எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்படி கட் பண்ணி இருக்கிற ப்ரெட்டெல்லாம் இப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இருக்கிற ப்ரெட்டை எல்லாத்தையும் இப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், எல்லா ப்ரெட்டையும் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்கள் சிஸ்ஸரால் கூட கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கத்தியால் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி சிஸ்ஸரால் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது நம்ம இதில் ரெண்டு முட்டையை அடித்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், நான் ரெண்டு முட்டையை இப்போ ஒரு பவுலில் அடித்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம பெப்பர் தூள் சேர்த்து வச்சுருந்தாலும் அதை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சாட் மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம கருவேப்பிலை வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ப்ரெட்டையும் எக்கையும் நல்லா இப்படி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எக்கை ப்ரெட்டை இப்படி கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஒரு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. நமக்கு இப்போ ஒரு கடாய் ஹீட் ஆயிடுச்சு. நம்ம லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் நெய் இருந்தால் நெய் சேர்த்துக்கோங்க. நான் எண்ணெய் தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம நெய் சேர்த்தாச்சு. நம்ம இப்போ அந்த ப்ரெட்டை ஒவ்வொன்றா எடுத்து வச்சுக்கலாம்.
இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அந்த எக்கை கலக்கி வச்சுருந்தோம்ல, அதை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இங்கே பாருங்க, இதே மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க. நமக்கு கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு பாருங்க. இங்கே பாருங்க, இப்போ இதை மாற்றி போட்டுக்கலாம். பாருங்க, நம்ம கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம சூப்பரான இங்கே பாருங்க எக்கையும் ப்ரெட்டையும் வச்சு சூப்பரான டிஷ் செஞ்சாச்சு பாருங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இருக்க ப்ரெட்டையும் எடுத்து இப்படி நம்ம செஞ்சுக்கலாம். இருக்கிற ப்ரெட்டையும் எல்லாத்தையும் இப்படி எடுத்து நம்ம பாருங்க, சூப்பராக வந்துருச்சு பாருங்க. நம்ம இதில் டொமேட்டோ சாஸ் சேர்த்துட்டு என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான பிரெட் எக் ரோல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
பாருங்கள், நம்ம இன்னைக்கு சூப்பராக எக்கையும் ப்ரெட்டையும் வச்சு ஒரு டிஷ் செஞ்சாச்சு. ப்ரெட் ஆம்லேட்டாகவும் செஞ்சாச்சு, ப்ரெட் ரோலாகவும் செஞ்சாச்சு. ரெண்டு விதமாக இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி செஞ்சுருக்கோம். பாருங்கள், நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ப்ரெட்டு எக்கை வச்சு சூப்பரான ரெசிபி செஞ்சாச்சு. என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.